புனித ஸ்தேவான் முதல் மறைசாட்சி, இறுதி மூச்சு வரை. புனித ஸ்தேவான் இயேசு கிறிஸ்துவுக்காக இரத்தம் சிந்திய முதல் இரத்த மறைசாட்சி என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இவரது வாழ்க்கையை எடுத்து பார்க்கின்ற பொழுது அவரது சிந்தனை முழுக்க இயேசுவை பற்றியே இருந்தது. அவரது பேச்சு முழுக்க இயேசுவை பற்றியே இருந்தது. அவரது செயல்கள் முழுக்க முழுக்க இயேசுவை பற்றியே இருந்தது. ஏன், அவரது இறுதி மூச்சும் கூட இயேசுவை போன்றதாகவே இருந்தது என்பதை நாம் அறிகின்றோம். இவரை பொறுத்தவரை இவர் திருத்தூதர் பணிகள் நூலில் மட்டுமே குறிப்பிட்டு பேசப்படுகின்றார். அங்கு 6 மற்றும் 7வது அதிகாரத்தில் இவரது செயல்பாடுகளும் வாழ்க்கையும் நமக்கு ஒரு சிந்தனை பொருளாக தரப்படுகின்றது. அங்கு பார்க்கின்ற பொழுது மேற்சொன்ன இந்த 4 செயல்களையும் அவர் செவ்வனே செய்திருக்கின்றார். யோசனையானாலும் சரி, பேச்சானாலும் சரி, செயலானாலும் சரி, அவரது இறுதி மூச்சானாலும் சரி, எல்லாமே இயேசுவை சார்ந்ததாக அமைந்திருக்கின்றது. முதலாவதாக அவரது யோசனை பார்ப்போம். இயேசு கிறிஸ்துவை பொறுத்தவரை அவர் எப்பொழுதுமே கடவுளை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருந்தார். எப்படி என்று கேட்டால், ஒரு முறை அவரது சீடர்கள் உணவு வாங்குவதற்காக சென்றுவிட்டு இவர் ஒரு பெண்ணிடம் பேசிக் கொண்டிருப்பதைக் கண்டு உணவு உண்ணும் என்று சொல்வார்கள். இயேசு அப்போது என்ன சொன்னார்? நான் உண்ண வேண்டிய உணவு ஒன்று உண்டு, என் தந்தை எனக்கு கொடுத்த வேலைகளை செய்து முடிப்பதே நான் உண்ணும் உணவு. அப்படி என்றால் அவரது சிந்தனை முழுக்க எப்பொழுதுமே கடவுளை பற்றியே இருந்தது. அதே போன்றுதான் இவர் திருத்தூதர்களில் எழுவராக ஒருவராகத்தான், திருத்தொண்டர்களில் எழுவரில் ஒருவராகத்தான் நியமிக்கப்பட்டிருந்தார். அப்படி இருந்தாலும் கூட எப்பொழுதுமே ஸ்தேவானின் எண்ணம் முழுக்க முழுக்க இயேசு கிறிஸ்துவாகவே இருந்தது என்பதை அவரை பற்றிய வாழ்க்கை பாடத்திலிருந்து நம்மால் அறிந்து கொள்ள முடியும். அதே போல இரண்டாவது பேச்சு. இயேசு கிறிஸ்துவின் பேச்சு எப்பொழுதுமே இறையாட்சியை பற்றியதாகவே இருந்தது. அவரது வாயிலிருந்து வந்தது அத்தனையுமே கடவுளது சொற்களாகத்தான் இருந்தது என்பதை நற்செய்தியில் நாம் படிக்கின்றோம். ஸ்தேவானின் வாழ்க்கையை எடுத்து பார்ப்போமே, அவரது வாயிலிருந்து அவர் 2 அதிகாரங்களில் பேசுகின்றார். அத்தனை சொற்களுமே பார்த்தோம் என்று கேட்டால் அடிக்கடி இயேசு கிறிஸ்துவை பற்றியதாகவே, அவரது பெயரை உச்சரிப்பதாகவே இருந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். அப்படி என்றால் இயேசு கிறிஸ்துவை போன்றே இவரது பேச்சும் கடவுளை பற்றியதாகவே இருந்திருக்கின்றது. மூன்றாவதாக செயல்கள். இயேசு கிறிஸ்து செய்த ஒவ்வொரு செயல்களுமே புதுமைகளாகட்டும் கடவுளுக்கு ஏற்புடைய செயல்களாக இருந்திருக்கின்றன. அதே போன்றுதான் இவரது செயல்களை எடுத்து பார்க்கும் பொழுதும் அவர் செய்த ஒவ்வொரு செயலுமே இயேசு கிறிஸ்துவுக்கு சான்று பகர்ப்பது போலவே இருந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்கின்றோம்.
இறுதியாக மரணம். இயேசு கிறிஸ்துவின் மரணமும் ஸ்தேவானின் மரணமும் எப்பொழுதுமே ஒன்றுபட்டதாகவே இருக்கிறது என்பதை அவர்கள் இருவரது மரணத்திலும் நாம் காண்கின்றோம். அங்கு பாருங்கள், இவரது இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை கடவுளுக்கு சான்றாய் அமைந்தது. ஸ்தேவானின் மரணம் இயேசு கிறிஸ்துவுக்கு சான்றாய் அமைந்தது. இயேசு கிறிஸ்துவை யார் தான் சிலுவையில் அடித்துக் கொன்றார்கள்? யூதர்கள். அதே யூதர்கள் தான் ஸ்தேவானையும் கொன்றார்கள் என்பதை பார்க்கின்றோம். இயேசு கிறிஸ்து சாவிற்கு என்ன காரணம்? இயேசு கிறிஸ்து போதித்தது அவர்களுக்கு பிடிக்கவே இல்லை, யூதர்களுக்கு பிடிக்கவே இல்லை. அதுவே ஸ்தேவானின் மரணத்திற்கு என்ன காரணம்? இயேசு கிறிஸ்துவை பற்றி போதித்தது அந்த யூதர்களுக்கு பிடிக்கவே இல்லை, ஆகவே கொன்று போட்டார்கள். அதே போல இயேசு எதனால் இறந்தார்? 3 ஆணிகளால் சிலுவையில் அடிக்கப்பட்டு இறந்தார். அதுவே ஸ்தேவானை பார்க்கும் பொழுது கற்களை, ஆணிகளை அடிப்பதற்கு எதை பயன்படுத்தீர்கள்? சுத்தியல் அல்லது கல். நாமெல்லாம் பெட்டிகளில் எடுத்து சென்று கல்லறையில் வைக்கப்படுவதற்கு முன்பாக அங்கு யாரும் சுத்தியை பயன்படுத்துவதில்லை. பெட்டியை மூடும் பொழுது கற்களை கொண்டுதான் அந்த பெட்டியை மூடுகிறார்கள். அதே போன்றுதான் ஸ்தேவானும் அடிக்கின்ற கற்களால் தன் உயிரை விட்டார் இயேசு கிறிஸ்துவுக்காக என்பதை பார்க்கின்றோம். இறுதியாக இயேசு கிறிஸ்து உயிர் விடும் பொழுது என்ன வார்த்தை சொன்னார்? தந்தையே, இவர்களை மன்னியும், இவர்கள் செய்வது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள். அதே போன்றுதான் ஸ்தேவானும் சொன்னார், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இவர்களது இரத்த பழியை இவர்கள் மேல் சுமத்தாதேயும், இவர்களை மன்னியும் என்று சொல்லிவிட்டு உயிர் துறந்தார். அப்படி என்றால் ஸ்தேவானின் சிந்தனையும் பேச்சும் செயல்களும் இறப்பும் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒத்ததாக இருந்தது. நாமும் நமது சிந்தனையையும் பேச்சையும் செயல்களையும் ஏன் மரணத்தையும் கூட இயேசு கிறிஸ்துவுக்கு ஒத்தவர்களாக மாற்றுவோம்.